பரம்பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். மகான்களின் மகத்துவம் அறுபத்தி எட்டு. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும்பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது சிறு வயது முதல் எனக்கு ஏற்பட்ட இறை அனுபவங்கள், எனக்கு வந்த ஆசிரியர்களை பற்றி கூறியிருந்தேன். நானும் சிறு சிறு தவறுகள்லாம் செய்ததுண்டு. அந்த தவறுகளெல்லாம் பெரிதுபடுத்தாமல் மன்னித்து அன்பு செய்து எனக்கு வந்து அன்பை கொடுத்து அன்பால் என்னை மாற்றினாங்களே ஒழிஞ்சு அதிகாரம் பண்ணலை, என்னை திட்டலை. கொஞ்சம் கொஞ்சம் திட்டுவாங்க, ஆனால் அடுத்த நிமிஷம் அன்பு செஞ்சு உடனே எனக்கு நிறைய நல்லது செய்வாங்க. அது மட்டுமல்ல, நிறைய நற்பலன்லாம் வந்து அடையிறதுக்கு ஒரு காரணமாக இருந்து எனக்கு வழிகாட்டி வழித்துணையாக இருக்கிறார்கள், இன்று வரை இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அடுத்தது, மகான்களை வந்து அணுகும் போது நாம் எப்படி இருக்க வேண்டும், என்ன மாதிரி கடைபிடிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு மகான்கள்கிட்ட ஒரு பொருள் கொடுத்தா அது வந்து பிணி இருக்கும். ஏன் அதை அவங்க மட்டும் பிரிக்க வேண்டும், அதை ஏன் வந்து அவங்க மட்டும் அந்த பொருளை தொட வேண்டும் அப்படின்னா, அவங்க அதில் அந்த பிணியை வந்து அதன் மூலியமா கொடுத்து வச்சிருப்பாங்க. அப்போ அதை வந்து அவங்க தொட்டு பிரிக்கும் போது அதன் மூலியமா அந்த நோய் தீரும். அதை வந்து கூடு விட்டு கூடு வந்து இதெல்லாம் வந்து கட்டுக்கதை, இது மாதிரிலாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் வந்து கற்பனை அப்படின்னா, அந்த ஏற்கனவே வந்து தர்மத்துக்காக கொடுத்தவங்களுடைய தர்மத்தை தடுத்த பாவம் எவ்வளோ பெரிய ஒரு விபரீதத்தை உருவாக்கும், ஆபத்தை உருவாக்குங்கிறது அந்த தடுக்கிறவங்களுக்கு தெரியல. அவங்க வந்து தர்மத்தை வந்து ஆஹ் கொடுத்துட்டு போறாங்க. அது எப்படி வேணாலும் கொடுப்பாங்க. ஆனா அதை வந்து தடுக்கக்கூடாது. தர்மத்தை வந்து தடுத்தா அது மகா பாவம், பல பிறவிகளுக்கு அது தொடரும், நிம்மதி இருக்காது. ஆகவே சில பொருளை பிரிக்க வேண்டும் அப்படின்னா அது பிரிப்பாங்க. தேவையில்லை அதை பிரிக்க கூடாது அப்படின்னு இருந்தா அதை பிரிக்காமையே விட்டுடுவாங்க. அங்க வந்து ஏன் குப்பையா இருக்கு, இதை ஏன் பிரிக்கலை, இதை ஏன் பயன்படுத்தலைன்னு கேட்க முடியாது.
அது அவங்களுக்கான பாக்கியம் இருந்தால் தான் அதை பிரித்து பயன்படுத்த முடியும். இதெல்லாம் வந்து புரிஞ்சிக்கணும். அதனால அந்தந்த காலத்தில் உள்ள மகான்கள் வந்து அவங்களுடைய செயல்கள் எதுவுமே நமக்கு புரியாது. அது வந்து புரிஞ்சு உணர்ந்து அனைவரும் அன்போடு நடந்து கொள்ள வேண்டும். தெரியாத விஷயத்த தெரியலன்னு சொல்லலாம், இல்லை இதுக்கு விளக்கம் கொடுங்க அப்படிங்களா, இல்லை புரியலன்னா புரியல நான் தெரியும் போது புரிஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடணும். இன்னொருத்தர் கொடுத்த பொருளை வந்து எனக்கு இப்பவே வந்து இப்படிதான் பண்ணணும், இல்லை நான் தான் பண்ணிப்பேன் அப்படின்னா வந்து சொல்ல முடியாது. அவங்களுக்கு முடியாத போது உதவி கேட்கும்போது அதை பண்ணி கொடுக்கலாம். மற்றபடி அவங்களுக்கு முடிகிற விஷயத்த அவங்க அதை பண்றது தான் சிறந்தது. அது எப்படி இருந்தாலும் அதை தடுக்கக்கூடாது. தர்மத்தை படு தடுக்கிற பாவம். அதே மாதிரி தர்மத்துக்காக அவங்க சந்திக்கிறங்கும் போது அவங்கள சந்திக்க விடாம தடுக்கிறது, அதை அதை வந்து தந்திரம் பண்ணி பயந்துக்கிட்டு அவங்கள சந்திக்க விடாம ஆஹ் அவங்கள பத்தி குறை சொல்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ரொம்ப தப்பாக போய்விடும். ஆஹ் தர்மத்தை தடுப்பது ரொம்ப தப்பு. ஆகவே சந்திக்க வேண்டியவர்களை சந்தித்து தான் ஆக வேண்டும். ஆஹ் சிலரு தான் சந்திக்க முடியாது. சிலரை சந்தி நேரில் சந்தித்தால்தான் அவர்களுக்கு நோய் தீரும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே கற்பனைகளில் வந்து எதையாவது செய்து கலகத்தை மூட்டிவிட்டு அவதூறாக பேசி குற்றம் குறை காண்பதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.